அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் march மாதம் வளர்பிறை பஞ்சமி தினத்தன்று ஒரு சிறப்பான நாள் வேற நமக்கு சேர்ந்து அமைந்திருக்கின்றது. karatayn nonbu, அதாவது சாவித்திரி விரதம் சொல்லுவாங்க, காமாட்சி நோன்புன்னு சொல்லுவாங்க. இந்த விரதம் எதற்காக இருப்பாங்க அப்படின்னா, கணவர் நீண்ட ஆயுளுடன் இருப்பதற்காகவும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைப்பதற்காகவும் கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக இருப்பதற்காகவும் இந்த விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. நாளை பார்த்தீங்க, வியாழக்கிழமை அன்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மிகவும் சிறப்பான நாள். பஞ்சமி ப்ளஸ் karatayn nonbu, இந்த இரண்டுமே நமக்கு அமைவதனால் நம் வைக்க வேண்டிய முக்கியமான பொருள், varahi amman வழிபாடு செய்ய வேண்டிய பக்தர்கள் அனைவருமே வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். எப்படி பூஜை செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், karatayn nonbu எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவு நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அதை நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நம்ம தாலி கயிறு மாற்ற வேண்டிய நேரத்தை மட்டும் சொல்லிடுறேன். நம்ம காலை நேரம் தாலி கயிறு மாற்றணும். 10:30லேருந்து 11:30 வரை நமக்கு ரொம்ப நல்ல நேரம் தான் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். பூஜை செய்பவர்களும் காலையும் பூஜை செய்யலாம், மாலையும் பூஜை செய்யலாம். நம்ம varahi amman வழிபாடு செய்யும் பக்தர்கள் karatayn nonbu விரதம் இருந்து எனக்கு பழக்கம் கிடையாது அப்படி இருந்தால் கூட நீங்கள் varahi amman பூஜை செய்யும்போது நீங்கள் என்ன பொருட்கள் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் varahi ammanுக்கு ஏற்ற வேண்டிய தீபம்லாம் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் உங்களால் என்னென்ன முடியுதோ அதெல்லாம் வச்சுருங்க. ப்ளஸ் கூடவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு தாம்பழத்தட்டு பித்தளைத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் கட்டாயமாக இடம்பெற வேண்டும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் கிழங்கு, அது விரலி மஞ்சளாக இருக்கலாம், குண்டு மஞ்சளாக இருக்கலாம், வச்சுக்கோங்க. குங்குமம் வைக்க வேண்டும், மஞ்சள் குங்குமம் சேர்த்து வைக்க வேண்டும். அதற்கப்புறம் வளையல் முடிந்தால் வளையல் ஒரு செட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த செட்டு கூட நீங்கள் கொஞ்சம் மல்லிகைப்பூவும் கட் பண்ணி வைக்கணும். மல்லிகைப்பூவும் இருக்கணும். ஏன்னா சுமங்கலி பெண்களுக்கு என்னென்ன பொருட்கள் நம்ம கொடுக்கணுமோ அத்தனை பொருளும் அந்த இடத்துல நம்ம வைக்கணும். வைத்து நீங்கள் varahi amman வழிபாடு செய்துட்டு அதை நீங்களே பயன்படுத்திக்கலாம், நீங்களே யூஸ் பண்ணிக்கோங்க. பூ எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. மஞ்சள் கயிறும் அதே போல் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம், அந்த வளையல் பயன்படுத்திக் கொள்ளலாம். எல்லாமே நம்ம வைக்கிற செட்டு எல்லாமே நீங்களே பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பொருள் வைத்து varahi ammanகிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்களுடைய கணவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அந்யோன்யமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையும் வரவிடாமல் நீங்கள் தான் பாதுகாப்பாக வச்சுக்கிட வேண்டும் அப்படிங்கிறத varahi ammanகிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நிறைவேறும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும். நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வருது, சண்டை வருது, ஒற்றுமையாக இருக்கிறதுக்காக வழிபாடு கேட்டிருந்தீங்க இல்லையா? நாளை ரொம்ப மிகவும் சிறப்பான நாள் karatayn nonbu. அந்த நோன்பு அன்றைக்கு நீங்கள் விரதம் இருந்தாலும் உங்களுக்கு வழிபாடு செய்து பழக்கம் இல்லாட்டால் கூட உங்கள் வீட்டில் இருக்கிற அம்பாள் படத்திற்கு முன்னாடி நீங்கள் மனமுருகி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு நிச்சயமாக அம்பாள் உங்களை கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வைப்பாங்க. எந்த வித பிரச்சனை இல்லாமல் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்துடன் நீங்கள் நிறைவாக வாழ முடியும். மனதார வேண்டிக்கோங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும்.
இந்த நாள் மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.